Hello friends, welcome back Speednews channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் லைவாக வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான நாள் அப்படிங்கிறது தெரியும். அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்க போகுது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நமக்கு பிடித்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நாம் நினைப்போம். அப்படி நினைக்கிறதுக்கேற்ப கிரகங்கள்லாம் அமைஞ்சிருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். அந்த வகையில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டை வரவேற்கிற விதமாக இந்த ஆண்டுடைய முதல் நாள் சில முக்கியமான பொருட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டிற்கு வாங்கணும். அப்படி நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் வீட்டில் வாங்கி வைக்கும்போது நமக்கு பணமும் செல்வமும் பெருகும் என்று சொல்லப்படுது. இது ஒரு ஐதீகமான நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த ஐதீகமான நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அது என்ன பொருள், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன பொருள், அது வாங்குறது என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் பண்ணிருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்கு. சில மணி நேரங்கள் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நாளை நாள் சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு தொடங்க இருக்கு. ஸோ இந்த திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு புத்தாண்டு நாள் வருவது மிக சுபமான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. இப்படி சுபமாக கருதப்படக்கூடிய நாளைய இந்த சோமவார நாளில் நாம் சில சுபமான பொருட்களை வாங்கணும். அப்படி நாளை நாள் நாம் இந்த சுபமான பொருட்களை வாங்கி நம்மளுடைய வீட்டில் வைக்கும்போது மங்களம் வந்து சேரும். அதை விட மங்களத்தோடு நிறைய நமக்கு பணம் சேரும். அதுக்கு நாம் நாளை நாள் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேலும் இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். உங்களால் வாங்கல முடிகிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நாளை நாள் வாங்கிடுங்க. மேலும் இந்த ஒரு முக்கியமான பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்தில் முன்னோர்கள் செய்து பலனடைஞ்சிருக்காங்க. அதனால தான் அதை வந்து இப்போ நாளை நாள் நம்ம ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னும் சில மணி நேரங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறதுனால அந்த ஆண்டுக்கு நம்ம குட் பை சொல்லிடலாம். அதே நேரம் நாளைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வரவேற்கிறதுக்கு நாம் தயாராகணும். நாம் கடந்த வருடங்களில் பட்ட கஷ்டங்களை மறந்து புது ஆண்டில் நாம் சில மங்களகரமான பொருட்களை நாளை நாள் வாங்கினீங்கனாவே அதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். அதில் ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயில் இருக்குல்ல, மயிலுடைய இறகு.
மயிலிறகு வாங்குறதுனால அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அதில் அதிர்ஷ்டம் வரும். நாளைய புத்தாண்டில் உங்கள் வீட்டிற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயில் தோகையை கொண்டு வரணும். ஸோ நிறைய கடைகளில் இப்போ மயில் தோகை கிடைக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய அந்த மயில் தோகையில் வெறும் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வரணும். அதுவும் வாங்கி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வருவது மகாலட்சுமி தேவியுடைய அருள் கிடைப்பது என்று சொல்லப்படுது. அந்த மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி நாம் அடைய முடியுமா? அதனால் நாளை நாள் மயில் இறக வாங்கிருங்க. இந்து சமய நம்பிக்கைகளின்படி மயிலிறகுல வீட்டில் வந்து நாம் வைக்கும்போது லக்ஷ்மி தேவி அங்கு வசிக்கிறாள் என்பது ஐதீகம். அதனால தான் நாளை நாள் மயில் ஆண்டுடைய முதல் நாள் வாங்கணும் என்று நான் சொல்கிறேன். அதே போல் உங்களோட சக்திக்கேற்ப ஒன்று முதல் மூன்று மயில் இறகு கொண்டு வந்தால் கூட போதும். அதற்கு மேலே வாங்கி வரணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஒன்று வாங்கலாம், இல்லைன்னா மூணு வாங்கலாம். அதுக்கு மேலே உங்களோட சக்திக்கு ஏற்ப நீங்கள் வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மயிலிறகு ஒன்று வாங்கினா கூட உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் நினைப்போம் நம்மளோட சக்திக்கு ஒன்று வாங்க முடியறதே பெருசேன்ட்டு. உங்களோட சக்திக்கு ஏற்ப ஒன்று கூட வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நாளை நாள் வீட்டுக்கு வர வைக்க வேண்டிய பொருள் மயில் இறகு தான். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா துளசிங்க. புத்தாண்டில் உங்கள் வீட்டில் கட்டாயம் துளசி செடி இருந்ததுன்னா அதுக்கு பூஜை செய்ய வேண்டுங்க. உங்கள் வீட்டில் நாளை நாள் துளசி செடிக்கு பூஜை செய்யும் போது தான் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதற்கு நிறைய அந்த மகாலட்சுமி வந்து அருள் புரிவாங்க என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதே போல் புத்தாண்டில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி செடிக்கு பூஜை செய்ய முடியலன்னா நீங்கள் நாளை நாள் வாங்க வேண்டிய ரெண்டாவது முக்கியமான பொருள் துளசி செடி தான். ஸோ இது வரைக்கும் துளசி செடி வாங்காமல் இருந்தீங்கன்னா நாளைய இந்த ஆண்டுடைய பிறப்பு நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு துளசி செடியை வீட்டிற்கு கொண்டு வாருங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் ஒரு இடத்துல பராமரித்து வைங்க. அது நாளை நாள் நீங்கள் பண்ணுறது நல்ல பலன்களை ஆண்டு முழுக்க தரும். ஸோ ரெண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் இதுதான், துளசி பூஜை செய்கிறது. துளசி பூஜை செய்ய முடியாதவங்க துளசியை வாங்குறது. ஸோ மூணாவதாக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுசாக கடையில் விற்கக்கூடிய தேங்காயை வாங்கி வரணும். தேங்காயில் என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாஸ்திரங்கள் படி புத்தாண்டு தினத்தன்று உங்கள் வீட்டிற்கு மங்களத்துடைய முழு உருவமாக சொல்லப்படக்கூடிய தேங்காயை வாங்கி வருவது நன்மை தரும் என சொல்லப்படுகிறது. மேலும் புத்தாண்டு தினத்தன்று நாளை நாள் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல சிறிய தேங்காயை வாங்கி ஒரு சிகப்பு துணியை எடுத்து அந்த சிகப்பு துணியை தேங்காயில் சுற்றி உங்கள் வீட்டில் பணத்தை வைத்திருக்கக்கூடிய இடத்துல பூஜை செய்துட்டு வைத்துட்டிங்கன்னா பணம் அவ்வளோ கொட்டுமாங்க. இதனால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகுமா, மேலும் வருமானம் வந்து அதிகரிக்குமா. அதனால் வருமானம் அதிகரிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் தேங்காயை நாளை நாள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாருங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த சிறிய தேங்காயை ஒரு சிவப்பு துணியில் சுற்றி அதை உங்கள் வீட்டில் பணத்தை வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைங்க.
ஸோ மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருளும் மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயமும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அதுக்கப்புறமா நான்காவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய வாங்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்குங்க, அதாவது முத்து சங்குங்க. புத்தாண்டு தினமான நாளைய சோமவார நாளில் சங்கு முத்துகள் வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மேலும் இது மகாவிஷ்ணுவுடைய அம்சமாக பார்க்கப்படுது. மகாவிஷ்ணுவுடைய அம்சமான சங்கு வாங்கி வருவது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி செய்யும் போது ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிதி பிரச்சனைகள் ஏற்படாது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் வாங்க வேண்டிய நான்காவது பொருளாக இதை சொல்லிக்குங்க. நான்காவது பொருளாக இதை சொல்லிக்கோங்கன்னா இதை வந்து பண்ணுங்க. சங்கு வாங்கிறது, அதாவது முத்து சங்கு வாங்கிறது. முத்தும் வாங்கலாம் சங்கும் வாங்கலாம். ஸோ ரெண்டில் எது வேணாலும் நாளை நாள் பண்ணலாம். நாலாவதாக இதை பண்ணும்போது இது உங்களுக்கு நிதி பிரச்சனைகள் ஏற்படாத அளவுக்கு உங்கள் விதியை வந்து மாற்றும். அதுக்கப்புறமா ஐந்தாவதாக நாளை நாள் வாங்க வேண்டிய இது என்னன்னா குபேர பொம்மைங்க. ஸோ குபேர பொம்மை இருக்கிறதுலே ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சாஸ்திரங்கள் படி புத்தாண்டில் சிரிக்கக்கூடிய குபேர பொம்மையை வாங்கி வருவது மங்களகரமானதாக கருதப்படுது. மேலும் இதனை உங்கள் வீட்டில் வடகிழக்கு திசையில் வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் வீட்டில் பொருளாதார பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குபேரருடைய பொம்மையை வாங்குறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ குபேரர் பொம்மை வாங்கினாலும் சரி, குபேரருடைய படம் வாங்கினாலும் சரி, அது சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி வாங்கி உங்கள் வீட்டில் வந்து வைங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வீட்டில் செழிப்பு வந்து நிறைய உருவாகும். கஷ்டங்கிற இடத்துக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போக மாட்டீங்க. ஸோ இந்த ஐந்து பொருட்கள் தாங்க நாளைய புத்தாண்டில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை ஐந்து தவிர்த்து வேறு பொருட்கள்லாம் மங்களகரமானதாக இருக்குள்ள நிறைய அதெல்லாம் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். ஆனால் அதெல்லாம் வாங்குறதை காட்டிலும் நாளை நாள் கிரகங்கள் இதெல்லாம் சேர்த்து நாம் பார்க்கும்போது இந்த பொருட்கள் வாங்கினா அந்த கிரகங்களுக்கேற்ப நாம் பலனடையலாம் என்று சொல்லப்படுது. நாளை புத்தாண்டு பிறக்கக்கூடியது சோமவார திங்கட்கிழமை நாள். அதனோட அடிப்படையில் இந்த பொருட்கள் வாங்கினா கரெக்டாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த பொருட்களை நாளை நாள் வாங்கி வீட்டில் நான் சொன்னது போல் யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இப்போ நான் சொன்ன இந்த ஐந்துமே வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இந்த ஐந்தில் ஒன்று ரெண்டு வாங்கலாம், மூணு வாங்கலாம், நாலு வாங்கலாம், இல்லை ஐந்துமே வாங்கலாம். ஆனால் இந்த ஐந்தில் ஏதாவது ஒன்றாவது நாளை நாள் வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வாங்கி நான் சொன்ன இதை வந்து நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் புத்தாண்டு நமக்கு சிறந்த புத்தாண்டாக அமையறதுக்கு என்ன பொருட்கள் வாங்கணும், என்ன மாதிரி அதை வாங்கினா நமக்கு பலன் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நாளைய புத்தாண்டில் பிளான் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாளை வந்து கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் என்ஜாய் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பொருட்கள் வாங்குறதை பற்றியும் இந்த பொருட்கள் வாங்குறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றியும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை அவங்க நாளை நாள் ட்ரை பண்ணிட்டோம். அதாவது இந்த பொருட்கள் வாங்கி அவங்களும் மகிழ்ச்சியை வர வைக்கிறதுக்கு நாளை நாள் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டோம். ஸோ மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்களா? அப்படி இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.